அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுடைய மூன்று பெண் பிள்ளைகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் இந்த உலகத்தை படைத்தவர் ஆவார். நமக்கு தெரிந்த வரைக்கும் சிவபெருமான் அவர்களுக்கு மூன்று ஆண் பிள்ளைகள் உள்ளனர். முதல் பிள்ளையான பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள், இரண்டாவது பிள்ளையாக அழகான முருகப்பெருமான் அவர்கள், மூன்றாவது பிள்ளையாக ஐயப்பன் அவர்கள். இந்த ஆண் குழந்தைகளாக சிவபெருமான் அவர்களுக்கு உள்ளனர். ஆனால் சிவபெருமான் அவர்களுக்கு பெண் பிள்ளைகள் இருப்பது நமக்கு யாருக்கும் அந்த அளவு தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பரம்பொருள் சிவபெருமான் அவர்களின் முதல் பெண் பிள்ளையின் பெயர் அசோக சுந்தரி ஆவார். சிவபெருமான் அவர்கள் பணி நிமித்தம் காரணமாக வெளியில் எங்கு சென்று இருந்தாலும் தனிமையாக உணரப்பட்டதாக பார்வதி தேவி அவர்கள் மனதில் ஒரு ஏக்கம் ஏற்படுகிறது. இப்படி உள்ள அந்த தனிமையை போக்கிக் கொள்வதற்காக சிவபெருமான் விருப்பப்படி அசோக சுந்தரி அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த நாள் மகிழ்ச்சி அடைந்து பார்வதி தேவி அவர்கள் அனைத்து சோக நினைவுகளையும் மறந்து அவருடன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பிறக்கும்போது அசோக சுந்தரி அவர்கள் மிகவும் அழகான தோற்றம் கொண்டு எப்பொழுதும் புன்னகை நிறைத்தபடி முகத்தோடு இருப்பார்கள். அசோக சுந்தரி அவர்களை பற்றி நிறைய தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பத்ம புராணத்தில் அனைத்து தகவல்களும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த முதல் மகளாக உள்ள அசோக சுந்தரி அவர்கள் காளி தேவி அவர்களின் உருவமாக பார்க்கப்படுகிறார். அசோக சுந்தரி அவர்களின் வேகமானது கடல் அளவு நிறைந்திருக்கும் உப்பை போன்று பின் தன்மை கொண்டவள். இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. கைலாயத்தில் நடந்த ஒரு பிரச்சனையில் அந்த பயத்தை மறைப்பதற்காக அசோக சுந்தரி அவர்கள் ஒரு உப்பு தொட்டியில் ஒளிந்து கொண்டதால் தன்னுடைய தேகம் முழுவதும் உப்பாக மாறியதாக வரலாறு உண்டு. அடுத்ததாக இரண்டாவது பெண் பிள்ளை ஜோதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஜோதி என்ற பெண் குழந்தையானது சூரிய வெளிச்சத்தின் ஒளியிலிருந்து உதயமானதாக கூறப்படுகிறது. மேலும் சூரிய ஒளியை போன்று மிகவும் பிரகாசமான மேனியை பெற்ற பெண் என்று கூறப்படுகிறது. மேலும் சிவபெருமான் அவர்களின் பின்னால் இருக்கும் ஒளிவட்டத்தின் இந்த உருவான பெண் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக ஜோதி அவர்கள் உருவான வரலாறு. பார்வதி தேவி அவர்களின் நெற்றி பொட்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தீப்பொறிகள் வெளியே வந்து சிதறின. அதில் சூரிய வட்டம் போன்று தோற்றமுடைய பெண்ணாக உதயமானவள்தான் இந்த ஜோதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஜோதியான சிவபெருமானின் மகள் ஜோலமுகி என்ற பெயரால் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஆலயங்களில் மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள்.
அடுத்ததாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்களின் மூன்றாவது மகளாக வாசுகி அவர்கள் பிறக்கிறார்கள். குறிப்பாக கத்ரு என்று அழைக்கப்படும் பாம்புகளின் கடவுள் இருக்கிறார். அவர் ஒரு நாள் பாம்பு சிலை ஒன்றை தன் கையால் செதுக்கி வந்தார். அவர் அந்த கலைநயத்தை தூரத்தில் இருந்து கண்டு கொண்டிருந்த சிவபெருமான் அவர்கள் மெய் மறந்து தன்னிலை மறந்தார். அப்போது மேலே இருந்து சிவபெருமான் அவர்கள் உயிரணுக்கள் அந்த கல் சிலையின் மீது விழுந்தது. அதிலிருந்து பாம்பு தோற்றம் கொண்ட ஒரு பெண் உருவாகிறார். அவர் பெயர்தான் வாசுகி. வாசுகி அவர்களுக்கு மனித தோற்றம் எதுவும் கிடையாது. எப்பொழுதும் பாம்பின் தோற்றத்திலேயே இருப்பார்கள். குறிப்பாக இந்த வாசுகியானவள் பார்வதி தேவி இல்லாமல் சிவனுக்கு மட்டும் தனித்து பிறந்த பெண்ணாகிறாள். குறிப்பாக இந்த வாசுகி பெண்ணானவள் பார்வதி தேவி அவர்களை பிடிக்காது. பார்வதி தேவி அவர்களை எப்பொழுதும் கோப பார்வையில் பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு சீரும் பாம்பு போன்று அவர் மீது கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். இதனால் கோபம் கொண்ட பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தன் பார்வதியை இவ்வாறு தவறாக தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடாது என்று கூறி அவரை நிறைய ஆழங்களில் பாம்பின் தெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இறைவனாக மாற்றினார். இவ்வாறு தான் சிவபெருமான் அவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு முக்கிய காரணமாகும். மேலும் வட இந்தியாவில் பல்வேறு இடங்களில் வாசுகி தேவி அவர்களுக்கு நிறைய ஆன்மீக தலங்கள் இருக்கின்றன. மேலும் சிவபெருமானின் ஆணைப்படி தேவர்களும் அசுரர்களும் இருவரும் ஒன்று சேர்ந்து மிக பெரிய திருப்பாற்கடலில் அந்த அமிர்தம் உள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொண்டனர். தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக சேர்ந்து திருப்பாற்கடலுக்கு சென்று ஈஸ்வரின் மகளாகிய வாசுகி என்ற ராட்சத பாம்பை நேராக முழுவதும் மாற்றி இந்த மந்திர மலையை திருப்புவதற்காக கயிறாக மாற்றி கொண்டு அங்கு சென்றனர். அப்பொழுது அந்த பாம்பினை வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சுழற்றியதால் வலி தாங்க முடியாமல் அந்த கடலில் முழு விஷத்தையும் கக்கியது. அந்த விஷம் ஆழகால விஷமாக மாறியது. தேவர்களையும் அசுரர்களையும் அழிக்கக்கூடிய விஷம் அது. மேலும் தன் மகளின் விஷம்தான் என்று தெரிந்து கொண்ட சிவபெருமான் அவர்கள் அந்த விஷத்தை உண்டு அங்கு வரவிருந்த ஆபத்தை போக்கினார். இதனைத்தான் நாம் பிரதோஷம் என்று பார்க்கப்படுகிறோம். இந்த காணொலியை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.